அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதம் இருப்பது எப்படி அப்படிங்கிறதையும், நாள் நேரம் என்ன அப்படிங்கிறதையும், முருகப்பெருமானுடைய பெருமைகளையும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலில் வரும் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும் என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த ஆறுமுகனுக்கு உரிய விரதங்களுள் மிக முக்கியமான சொல்லப்படுற விரதம்தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகனை குழந்தையாக அவதாரம் செய்வார் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. இதே தான் பார்த்தீங்கன்னா சஷ்டியில் இருந்தால் அகப்பை, அதாவது கருப்பையில் குழந்தை பிறக்கும் என்ற பழமொழியாக கூறப்படுது. முசுகுந்த சக்கரவர்த்தி வசிட்ட முனிவரிடம் இவ்விரதத்தை பற்றி கேட்டறிந்து கடைபிடித்து பெரும் பயனை அடைந்தார் அப்படின்னு வரலாறு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்ட பலரும் கடைபிடித்த விரதமாகவே சொல்லப்படுது. வேண்டுவன யாவையும் தரும் இந்த அற்புதமான இந்த விரதத்தை எந்த முறையில் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இந்த மகா கந்த சஷ்டியில் விரதம் இருக்கக்கூடிய இந்த முக்கியமான 6 நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த முக்கிய நாட்களை நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் முருகப்பெருமானுடைய அருளை பெற முடியும் அப்படின்றது ஆன்றோர் கூற்று. இந்த மகா கந்த சஷ்டி தினத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பம் முதல், அதாவது சஷ்டி தினம் தொடங்கியது முதல் சூரசம்ஹாரம் வரை மிக எளிமையாக சைவ உணவினை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்பொழுதும் முருகனின் சிந்தையிலே நிறுத்தி நம்ம விரதத்தை இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த விரதம் இருக்க வேண்டிய முக்கியமான நாள் நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதம் 2025 இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 22 தொடங்கி 27 வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய முக்கியமான நாட்கள். நீங்கள் சூரசம்ஹாரம் வரை கூட நீங்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். இல்லை என்றால் அடுத்த நாள் திருக்கல்யாணம் வரை கூட பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் விரதத்தை தொடர்ந்து பண்ணலாம். காப்பு கட்டி விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டி கொண்டு நம்ம வீட்டில் இருக்க பெரியவர்கள் அல்லது கணவருடைய கையில் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டி கொள்ளலாம். இல்லை என்றால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்க முருகர் கோவிலில் யாகங்கள் வளர்த்து காப்பு கட்டுவாங்க. நீங்கள் அங்கே கூட சென்று நீங்கள் காப்பு கட்டி கொள்ளலாம். அதனால் அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு அவரவர் வழக்கப்படி நெற்றியில் விபூதி, சந்தனம், குங்குமம் இட்டு கொள்ளணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில் வழக்கம் போல் நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் பூஜைகளை மேற்கொள்ளணும். கலசம் வைத்து வழிபாடு மேற்கொள்கிறீங்க அப்படி என்றால் விநாயகரையும் குலதெய்வத்தையும் மனதார கும்பிட்டு நீங்கள் கலசம் அமைத்து நீங்கள் பூஜை முறைகளை மேற்கொள்ளலாம். விநாயகரையும் குலதெய்வத்தையும் வணங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருந்ததன் பலன் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பிள்ளையாரிடமும் மனதார நீங்கள் வேண்டிக்கிட்டு நம்ம வீட்டினுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை நீங்கள் வணங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலசம் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கணும். கலசம் வைப்பவர்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக முருகர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், சிலைகள், படங்கள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டு நீங்கள் விக்கிரகம் எல்லாத்தையும் தயார் நிலையில் எடுத்து வச்சுக்கணும். பிறகு ஆறுமுகனை அகம் ஒன்றில் கும்பிட்டு அன்போடு எழுந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பின் உங்கள் வசதிக்கு ஏற்றாற்படி சந்தனம், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது போன்றவற்றால் பார்த்தீங்கன்னா பொட்டு வைத்து பூ போட்டு அலங்கரித்து பூஜைக்கு உரிய இடத்தில் கோலமிட்டு அதன் பிறகு விக்கிரகம் அல்லது படத்தினை வைத்து தீபம் ஒன்றினை ஏற்றுங்கள். பிறகு படம், விக்கிரகம், கலசம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி, சாம்பிராணி இது போன்ற நீங்கள் நறுமண கமல செய்து நீங்கள் பூஜை முறைகளை மேற்கொள்ளுங்க. பிறகு மயில் வாகனனை நினைத்தபடியே கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, பிறகு சுப்பிரமணிய புஜங்கள் போன்ற உங்களுக்கு தெரிந்த துதிகளை சொல்லுங்கள் அல்லது கேளுங்கள். இது மாதிரி நம்ம செய்கிறதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மன அமைதி பெறும். கந்தர் சரணம், முருகர் சரணம், அதுக்கப்புறம் கார்த்திகை பாலா சரணம், இது போன்ற மந்திரங்களை உச்சரித்தபடியே நீங்கள் பூஜை முறைகளை மேற்கொள்ளலாம். இது போன்ற உங்களுக்கு தெரிந்த சரணங்களை சொல்லுங்கள். நிறைவான தீப ஆராதனை காட்டிய பிறகு உங்களால் முடிந்த நெய்வேத்தனம் செய்யுங்கள். பாலும் பழமும் இருந்தாலும் போதும். எளியோருக்கு எளிமையான கந்தர் கடவுள் அன்போடு அளிப்பதை ஏற்றுக்கொள்வார் என்பதே உண்மை. அதனால் பார்த்தீங்கன்னா முழு மனதோடு செய்வது முக்கியம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள முருகர் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்து விரதத்தை நிறைவு செய்வதும் நல்லது. இந்த விரதங்களை மேற்கொள்றதன் மூலமாக வேலவன் அருளால் மனப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆயுள், புகழ், செல்வம் என்று நீங்கள் வேண்டிய யாவும் நிச்சயம் கைகூடும். நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் வாழ்வில் நிறையும். இப்படிப்பட்ட இந்த சஷ்டியில் சண்முகரை எப்படி தரிசனம் செய்வது அப்படின்னு பார்க்கலாம். 6 என்ற எண் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடன் மிகவும் தொடர்புடையது. அவரது திருமுகங்கள் 6. கார்த்திகை மாதர் அறுவரால் வளர்க்கப்பட்ட அவரது மந்திரம் 6 எழுத்து. நாம் உச்சரிக்கும் போது நம குமாராய அல்லது சரவணபவ. அவரது இருப்பிடம் ஆறுபடை வீடுகள். அவருக்குரிய விரத நாட்களில் சஷ்டி விரதம், மகா கந்த சஷ்டியில் 6ஆம் நாள் சூரசம்ஹாரம் என இப்படியாவது பல விஷயங்கள் ஆறுமுகனுடன் தொடர்புடையதாக இருக்கு. பொதுவாக சஷ்டி என்பது வளர்பிறை அல்லது தேய்பிறையில் 6வது நாளாக சொல்லப்படுது. இதற்கு சஷ்டி திதி என்றும் பெயர் இருக்கு. இத்திதிக்கு நாயகனாகவும் இத்திதியை குறித்த விரதத்திற்கு முக்கிய தெய்வமாகவும் விளங்குபவன் குகப்பெருமான். சுப்பிரமணியனுடைய மாலா மந்திரத்தின் சஷ்டி பிரியாய என்னும் மந்திரம் இடம்பெறுகிறது. சஷ்டி என்னும் திதியில் விருப்பமுள்ளவன் என்றும் சஷ்டி தேவியை விரும்புபவன் என்றும் இதற்கு பொருள்படும். ஒரு நாளைக்கு உரிய 6 கால வழிபாடுகளுள் ஆறாவதாக விளங்குவது அர்த்த ஜாம பூஜையாகும். பஞ்சபூத தலங்களில் ஆகாய தலமாக சிதம்பரம். அங்கு உஜத் காலத்தில் பெருமானின் கலைகள் எல்லாம் எல்லாம் தலங்களுக்கு சென்று தெய்வ பொலிவூட்டுகின்ற என்றும் அர்த்த ஜாம காலத்தில் 1000 கலைகளும் பெருமானிடமும் ஒடுங்குகின்றன என்றும், எனவே எல்லா தலங்களையும் சென்று தரிசிக்கும் புண்ணியத்தை சிதம்பரத்தில் அர்த்த ஜாமத்தில் வழிபடுவதால் பெற முடியும் என்றும் சிதம்பர மகாத்மியம் குறிப்பிடப்படுகிறது. முருகருக்கு உகந்த ஒரு எழுத்தாக சொல்லக்கூடிய சஷ்டி, அந்த சஷ்டியில் ஆரம்பிக்கக்கூடிய சஷ்டிபதி என்றால் இந்த வேளையில், அதாவது அர்த்த ஜாமத்தில் செய்யப்பெறும் வழிபாட்டினை மிகவும் விருப்பம் கொள்பவர்கள் என்று பொருள். திருவிடைக்கழி திருத்தலத்தில் குரா மரத்தடியில் முருகர் பூஜித்த பத்ரலிங்கத்திற்கு தினமும் அர்த்த ஜாமத்தில் முதலில் பூஜை நடைபெறும். பின்னரே மூலஸ்தானத்தில் வழிபாடு செய்வர். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த குமாரஸ்தவம் என்ற பாராயண நூலில் 25வது மந்திரம் ஓம் சஷ்டி பதையே நமோ நம என்பதாகும். சஷ்டி தேவியின் நாயகனாக விளங்கும் சண்முக பெருமானுக்கு வணக்கம் என்பதே இதனுடைய பொருள். சஷ்டி தேவி தேவசேனை பிராட்டியரின் ஆறில் ஓர் அம்சமாக அவதரித்தவள். அதனால்தான் பார்த்தீங்கன்னா தேவசேனைக்குரிய சஸ்திரநாமத்தில் ஓம் சஷ்டியை நமக, ஓம் ஸ்ரஷ்டி நமக, ஓம் சிருஷ்டி தேவையாய் நமக எனப்படும் முருகருடைய மூல மந்திரத்தை உச்சரித்து பல மந்திரங்கள் பல தெய்வங்களுக்கும் உச்சரிக்கப்படுது. இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா முருகருக்கு உரிய அந்த 6 எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த 6இல் ஒரு அம்சமாக தோன்றியதாகவும் இவள் சஷ்டி தேவி என்று அழைக்கப்படுகிறாள் என்றும் சொல்லப்படுது. இவ்வளவு நேரம் பார்த்தீங்கன்னா புரியாத மொழிகளாக இருந்தாலும் கூட கடைசியாக வந்து சொல்ல வந்த கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி தேவி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெற்ற தாய் வந்து கவனிக்காத இருக்கும் நிலையில் பார்த்தீங்கன்னா பச்சிலை குழந்தையை வளர்க்கும் தாயாக கருணை நாயகியாக இருக்கும் அந்த தாய் தான் பார்த்தீங்கன்னா சஷ்டி தேவியாக சொல்லப்படுகிறார். இப்படி உகந்த மொழிகள், அதாவது முருகருக்கே உகந்த மொழியாக சொல்லக்கூடிய சஷ்டியில் இருக்கக்கூடிய ஒரு தாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி தேவி அப்படின்ற ஒரு அம்மன் இருக்காங்க. அந்த அம்மனுக்குன்னு ஒரு தனி வரலாறே இருக்குது. அந்த வரலாறு பார்த்தீங்கன்னா பாகவதம் 9வது ஸ்காந்தத்தில் இது சொல்லப்பட்டிருக்கு. இவர்களுக்கு சம்பத் ஸ்வரூபிணி என்ற பெயரும் கொண்டவர்தான் இவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஸ்வாயம்ப மனு என்பவரின் மகன் பிரியவிரதன் இவருக்கும் இல்லற வாழ்க்கையில் விருப்பம் இல்லாமல் இருந்தது. எனினும் பிரம்மாவின் வலியுறுத்தலின்படி மாலினி என்பவளை மணந்து கொண்டான். திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் பிள்ளை பேறு இல்லாத காரணத்தால் காய்ச்ச பழை கொண்ட புத்திர காமேஷ் யாகத்தை செய்தார்கள். இந்த பிரியவிரதன் இதனால் மாலினி 12ஆம் ஆண்டுகள், அதாவது 12 ஆண்டுகள் வந்து கடந்து அதுக்கப்புறம் வந்து பிள்ளை பெற்றார்கள். ஆனால் பிள்ளை பார்த்திங்கன்னா குறை பிரசவத்தில் இருந்ததால் குழந்தை வந்து உரு தெரியாமலும் உயிரற்றும் இருந்ததாக சொல்லப்படுது. மனமுடைந்த பிரியவர்தன் குழந்தையை அடக்கம் செய்துவிட்டு தானும் இறக்க துணிந்தார். அப்போது தெய்வாதீனமாக ஒரு பெண் தோன்றினார். அப்படி உயிரற்ற உருவமற்ற அந்த குழந்தையை அவள் தொட்டவுடன் அந்த குழந்தை உருவத்துடன் உயிர் பெற்று அழத் தொடங்கியது. பிரியவிரதன் மிகவும் நெகிழ்ந்து, தேவி தாங்கள் யார் என்று கேட்டபோது சஷ்டி தேவி நானே என்று கூறினார். பிறகு தேவசேனனின் அம்சம் நானே என்றும் பிரம்மாவின் மானசீக புத்திரி என்றும் அவர் கூறினார். நான் பச்சிளம் குழந்தைகளை பாதுகாப்பவள், பிள்ளை பேறு இல்லாதவர்களுக்கு அவ்வரத்தை அருள்பவள், வேண்டிய வரங்களையும் கேட்ட அனைத்தையும் தருபவள் இந்த சஷ்டி தேவி என்று கூறினார். 6 எழுத்து மந்திரத்தில் ஒரு தொடக்க எழுத்தாக இருக்கக்கூடிய சஷ்டி என்ற பெயர் கொண்ட சஷ்டி தேவி பார்த்தீங்கன்னா குழந்தை நலமும் வாழ்வும் அருளும் சஷ்டி தேவி எப்பொழுதும் குழந்தைகளின் அருகிலேயே இருந்து கொண்டு விளையாட்டு காட்டுவதிலும் திருப்தி கொடுப்பாள் அப்படின்னு சொல்லப்படுது. இவள் அஷ்டமாத்ரு தேவதைகளில் சிறந்தவள் அப்படின்னும் சொல்லப்படுது.
யோக சித்தி முக்தவள். அது மட்டும் இல்லாமல் பிள்ளை பேருக்கும் பிறகு 6ஆம் நாளில் 21ஆம் நாளிலும் சஷ்டி தேவியை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. சஷ்டி தேவியினுடைய வழிபாட்டை பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுற உண்மை. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் குழந்தை பெற்றவுடன் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்கு பின்னால் குழந்தைகள் தானாகவே சிரிப்பதும் மகிழ்ச்சி அடைவதும் இது மாதிரி விஷயங்களை வந்து நிறைய பார்த்ததுண்டு. இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா அஷ்டமாத்திர தேவதைகளில் ஒருவராக சொல்லக்கூடிய சஷ்டி தேவி தான் வந்து குழந்தைகளை வந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு ஆன்மீக ரீதியாக வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சஷ்டி தேவி பார்த்தீங்கன்னா அந்த ஆறுமுக சொல்லிலிருந்து வந்த அந்த தேவி பார்த்தீங்கன்னா முருகருடைய மறு உருவமாகவே சொல்லப்படுது. பொதுவாக ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்த சஷ்டியை போன்று ஆனி மாதத்தில் வரும் வளர்பிறை சஷ்டியில் குமார சஷ்டி என்று அழைப்பார்கள். இதே போன்று பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வளர்பிறை சஷ்டியை சம்பத சஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கந்த சஷ்டி மாதத்தில் வளர்பிறை சஷ்டியை சம்பத சஷ்டி அப்படின்னு சொல்லப்படுது. சுப்பிரமணிய சஷ்டி என்றும் கூறுவார்கள் இதை. இந்த சம்பத சஷ்டியை ஆனந்த சுப்பிரமணிய விரதம் என்றும் அழைப்பார்கள். குழந்தை பேறு அளிக்கும் தெய்வங்களுள் முதன்மையானவர் முருகர் ஆவர். ஷெகமாயை என்று தொடங்கும் சுவாமிமலை திருப்புகழில் முருகனையே குழந்தையாக வந்து பிறக்க வேண்டும் என்று அருணகிரிநாதர் வேண்டுகிறார். இந்த திருப்புகழை பாராயணம் செய்வோருக்கு நல்ல குழந்தை பேறு கிடைக்கும் என்று வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் குறிப்பிட்டுள்ளார். அடுத்ததாவது தென்காசிக்கு அருகில் உள்ள கிருஷ்ணாபுரம் என்ற ஊரில் குமார சஷ்டி விழா 7 நாட்கள் பார்த்தீங்கன்னா நடைபெறும். இதனை தாரக ஹரகுமார சஷ்டி என்றும் அழைப்பார்கள். இவ்விழாவில் படி பாயாசம் வழங்குவது விசேஷமாக கருதப்படுது. இப்படிப்பட்ட உன்னதமான சஷ்டி என்ற பெயர் கொண்ட அம்சத்தை பற்றி நம்ம பார்த்தோம். சஷ்டிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் சஷ்டி தெய்வங்களாக சொல்லப்படுறவங்க யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்தது சரவணபவ அப்படின்னு முருகருக்கே உன்னதமான பெயர் கொண்ட அந்த சரவணபவ அப்படிங்கிறதற்கான தத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சோனானினாம் அகாம் ஸ்கந்த படைத்தலைவர்களுள் நான் ஸ்கந்தன் என்றார் கண்ணன் கீதையில். சூர பத்மாதிரியர், சிங்க முகாசுரன், தரகாசுரன், கிளௌஞ்ச சாசுரன் ஆகியோர் பரம சிவபக்தர்களாக இருந்திருக்காங்க. இவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடன் வேண்டி ஒரு சாகா வரம் வேண்டும் அப்படின்ற ஒரு வரத்தை வந்து பெற்றிருக்காங்க. அந்த வரம் கிடைக்காமல் போகவே சிவனின் மறு அவதாரத்தால் அழிவை வேண்டினார்கள். அது கிடைத்ததும் சிவன் தங்களை அழிக்க மாட்டார் என்று நம்பினார்கள். அகங்காரம் மேலிட அவர்கள் தேவர்கள் அனைவரையும் பணியாளர்களாக்கினார்கள். பிரம்மா, விஷ்ணு முதல் யாவரும் மோன நிலையில் இருந்த சிவபெருமானை வேண்டினர். அவருக்கு இசைந்து பார்வதியை பங்குனி உத்திரத்தன்று மணம் புரிந்தார். இப்படி சூரபத்மாரியரின் அட்டூழியத்தை அடக்க சிவ மறு அவதாரம் வேண்டும் என்றும் சிவன் தமது 5 முகத்துடனும் அமோத முக்தியன்று ஜோதியை எழுப்பி வாயையும் அக்னியையும் அதை ஏந்திய கங்கையையும் இடச் செய்தார். கங்கை சரவண பொய்கையில் 6 தாமரைகளில் இட்டார். அங்கு 6 ஜோதிகளுடைய 6 குழந்தையாக மாறியது. அவர்கள் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டன. அதனால் முருகன் காங்கேயன் சரவணபவன் கார்த்திகேயன் என்று துதிக்கப்பட்டார்.
இப்படி சூரர்களை வதம் செய்வதற்காக சிவனுடைய நெற்றிக் கண்ணில் இருந்து தீப்பொறிகளால் உருவானவர்தான் இந்த சண்முகநாதர் என்ற சரவணபவன். இப்படி உமை குழந்தைகளை அணைத்து அணைக்க 6 குழந்தைகள், 6 முகம், 12 கை, 2 கால், ஓருடலாக கந்தனாக ஸ்கந்தன் ஒன்று சேர்ந்தவன் மாறினான். கந்தன் உதித்த தினம் வைகாசி மாதம் விசாக பௌர்ணமி. அதனால் அவன் பெயர் விசாகன் என்று பொருள் வந்தது. சிவஜோதியின் மறு உருவம் வேத சொரூபன், அதனால் சுப்பிரமணியன் என்றும், இணையவள் அதனால் குமரன் என்றும், மிக அழகானவன் அதனால் முருகன் என்றும், முருகா என்றால் அழகு என்பது பொருள். மு என்ற சொல் முகுந்தன் என்கின்ற விஷ்ணு, ரு ருத்ரன் என்கின்ற சிவன், கா கமலத்தில் உதித்த பிரம்மன் என்று பொருள்படும். ஆக முருகன் மும்மூர்த்திகளாக செய்யும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற 3 தொழில்களையும் செய்து மக்களுக்கு அருளும் கருணை வடிவமானவன். பாடல் வடிவமாக காஞ்சி குமர பெருமானால் அடியெடுத்து கொடுக்கப்பட்டு கச்சியப்ப சிவாச்சாரியார் எழுதிய கந்த புராணத்தில் முருகர் அவதாரத்தை இவ்வாறு கூறுகிறார்கள். அதில் உன்னதமான ஒரு பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா, அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுகன் வந்து ஆங்கு உதித்தான் உலகயம் உய்ய அப்படின்ற பாடல் வரிகளால் முருகருடைய அழகை வர்ணித்து அந்த பாடல் வரிகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி இந்த வரி பாடல்களை நீங்கள் பாராயணம் செய்கிறதன் மூலமாக மகா கந்த சஷ்டியில் இந்த பாடல் வரிகளை நீங்கள் பாராயணம் பண்ணுறதுனால குழந்தை பேறு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நாரதர் பழம் ஒன்றை சிவனிடம் வழங்க கணபதி சிவபார்வதியை வலம் வந்து பழத்தை பெற கோபம் கொண்ட பாலன் முருகர் கௌபீனம் அணிந்து பழனி ஆண்டியானார் அப்படின்னும் கதை புராணங்கள் சொல்லப்படுது. தலம் பழனி மூன்றாம் படை வீடு என்று சொல்லப்படுது. அடுத்ததாவது பார்த்தீங்கன்னா, கந்தனை புறக்கணித்து சிவனை தரிசித்த பிரம்மா செல்ல பிரம்மனிடம் பிரணவத்திற்கு பொருள் அறியாமல் அவர் சிறைப்பட சிவனுக்கும் பிரணவத்திற்கு பொருள் உரைத்ததால் கந்தன் சிவகுருநாதர், அதாவது சுவாமிநாதர் என்று போற்றப்பட்டார். இது நடந்தது பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அன்று, குரு பௌர்ணமி என்றும் கூட இதை சொல்வார்கள். தலம் பார்த்தீங்கன்னா சுவாமிமலை, 4ஆம் படை வீடு. அடுத்தது குருவருள் பெற உகந்த தினம். முருகர் தன் அவதார காரணம் நிறைவேற குருவும் நாரதரும் புகன்றிட திருச்செந்தூரில் தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதியாக பதவியேற்றார். வீரபாசுவை தூது அனுப்பினார். முடிவில் தரகாசுரன், கிரௌஜாசுரன், சூரபத்மாமதியாரையும் அழித்து வெற்றியை நிலைநாட்டினார். கந்தனின் ஆயுதம் பராசக்தியின் மறு உருவமான வேல். சூரபத்மன் கடைசியில் மாமரமாக நின்றான். அதை வேலனால் துளைக்க ஒரு பாதி மயிலாகவும் முருகருக்கே மயில் வாகனமானார். மறுபாதி கொடியின் சேவலாக மாறினார். இதிகாச கதை கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா பல வதங்கள் பார்த்தீங்கன்னா ராவணவதம், கம்சவதம் இது போன்று இருக்கும். ஆனால் இங்கு மட்டுமே சூரசம்ஹாரம் என்று சொல்லப்படுது. இது போன்ற வேறு எந்த தெய்வ அவதாரத்திலும் நிகழாத சம்பவம் அதுதான் கந்தன் கருணை. இது நடந்த தினம் கந்த சஷ்டியில் தீபாவளி, அதாவது அமாவாசைக்கு பிறகு வரும் 6வது நாள். இது நடந்த இடம் திருச்செந்தூர் ஜெயந்திபுரம். இரண்டாம் படை வீடு என்று போற்றப்படுகிறது. வெற்றி தினம் கந்த சஷ்டி தினமாக சொல்லப்படுது. பொதுவாக மாத சுக்ல சஷ்டியும் கந்தனுக்கு ஒரு விசேஷ தினமாக அமைகிறது. ஆனால் சஷ்டியில் விரதம் இருந்தால் சகல நலன்களும் பெறலாம். இப்படி உன்னதமான வெற்றியை பெற்ற முருகப்பெருமானுக்கு வேதேந்திரம் கந்தனுக்கு தனது பெண் தெய்வயானையை மனம் புரித்து வைத்தார். இந்த திருமணமானது சப்தமி தினம். இது நடந்த இடம் திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு. திருப்பரங்குன்றத்தில் தெய்வ யானை கல்யாணம் பங்குனி உத்திரம் அன்றே நடந்தது. அந்த பங்குனி உத்திரம் நாட்களில் பார்த்தீங்கன்னா பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா திருவிழாக்கள் மிக பிரசித்தி பெற்றதாக நடைபெறும். அடுத்ததாவது பார்த்தீங்கன்னா வேடன் நம்பிராஜன் மகளாக வள்ளி, அதாவது மாதவன் மகாலட்சுமியின் நோக்கால் தைப்பூசத்தில் உதித்தவள் என்று சொல்லப்படுகிறது. நாரதர் நினைவூட்ட கந்தன் வேடனாக வேங்கை மரமாக கிழவனாக வள்ளியை நாடி சாடி தேனும் தினையும் உண்டு பணிந்து சுய தரிசனம் தந்து போரும் புரிந்து வள்ளியை மணந்து கொண்டார் அப்படின்னும் சொல்லப்படுது. இது நடந்த இடம் பார்த்தீங்கன்னா வள்ளியை மணந்து கொண்ட இடம் என்று சொல்லப்படுற இடம் எது அப்படி என்றால் வள்ளிமலையில், அதாவது திருத்தணி என்று சொல்லப்படுகிறது. அப்படி உன்னதமான இந்த திருத்தணிகை பார்த்தீங்கன்னா ஐந்தாம் படை வீடு என்று சொல்லப்படுது. வள்ளி திருமணம் தைப்பூசம், மாசிப்பூசம், பங்குனி உத்திரம் தினத்தில் நடக்கும். சிறுவனாக தோன்றி ஔவைக்கு சுட்ட பழம் கொடுத்த பாட வைத்த தரிசனம் தந்தார் பழமுதிர்ச்சோலையில். அதனால் பழமுதிர்ச்சோலை ஆறாம் படை வீடாக சொல்லப்படுது. இப்படி உன்னதமான முருகப்பெருமானுடைய அருமைகளை நம்ம பெருமைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். அது மட்டும் இல்லாமல் ஆறுபடை வீடுகளுடைய ரகசியம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறுமுகமான சண்முக தத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு முகம் மகாவிஷ்ணுவுக்கும், இருமுகம் அக்னிக்கும், மூன்று முகம் தத்தாத்ரேயருக்கும், நான்முகம் பிரம்மனுக்கும், ஐந்து முகம் சிவனுக்கும் அனுமனுக்கும், காயத்ரி தேவிக்கு ஹேரம்ப கணபதிக்கும், அடுத்தது ஆறுமுகம் கந்தனுக்கு சொல்லப்படுகிறது. இப்படி ஆறுமுகனுடைய பெருமைகளை பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிற பாடல் வரிகளில் சொல்லப்பட்டிருக்கு. நக்கீரர் தனது திருமுருகாற்றுப்படையில் இவ்வாறு கூறுவார். உலகை பிரகாசிக்க செய்ய ஒரு முகம், பக்தருக்கு அருள ஒரு முகம், வேள்விகளை காக்க ஒரு முகம், உபதேசம் புரிய ஒரு முகம், தியோரை அழிக்க ஒரு முகம், பிரபஞ்ச நன்மைகள் வள்ளியுடன் குழவ ஒரு முகம். இந்த பாடல் வழிகளால் அழகாக முக வடிவத்தை பற்றி அழகாக கூறியிருப்பார். குமரகுருபரர் தனது கந்தன் வரலாறான கந்தன் கலிவெண்பா இவ்வாறு கூறியிருப்பார்.
ஊமை பக்தருக்கு திருச்செந்தூர் முருகர் அடியெடுத்து கொடுக்க பாடிய அழகிய வரிகளாக சத்ரு சம்ஹாரத்தில் ஒரு முகம், முக்தி அளிக்க ஒரு முகம், ஞானமருள ஒரு முகம், அஞ்ஞானம் அளிக்க ஒரு முகம், சக்தியுடன் இணைந்து அருள ஒரு முகம், பக்தர்களுக்கு அருள ஒரு முகம், உயிரை மாய்த்து கொள்ள கோபுரத்திலிருந்து விழுந்தவரை ஏற்று முத்தை தரு என்று பதம் எடுத்து கொடுத்த முருகன் அருளால் அருணகிரிநாதர் இவ்வாறு பாடுவார். இப்படி ஊமை பக்தரை காப்பாற்றி பாடல் வரிகளால் பாட செய்தவர்தான் முருகப்பெருமான். அவர்களை பாட எல்லையற்ற வரிகள் போதாது. இது மாதிரி முருகருடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் கேட்பதற்கு தான் நம் காதுகள் பத்தாது. இப்படி முருகப்பெருமானுடைய பெருமைகளையும் ஆறுபடை வீடுகளையும் பற்றி எல்லாத்தையும் தெளிவாக நம்ம தெரிஞ்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தின் போது கலசம் அமைத்து வீடுகளில் எந்த முறையில் வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பார்ப்போம். மகா கந்த சஷ்டி விரதம் இந்த 6 நாட்கள் பார்த்திங்கன்னா இந்த விரத முறைகளை நீங்கள் மேற்கொள்றதன் மூலமாக கேட்ட வரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய ஐதீகமாகவே சொல்லப்படுது. மாலை நேரத்திலும் சரி காலை நேரத்திலும் சரி 2 வேளை பார்த்திங்கன்னா நம்ம முருகப்பெருமானை வணங்கணும். 6 நாட்கள் விரத முறைகளை நீங்கள் கடைபிடிக்கலாம். இல்லை என்றால் ஒரே ஒரு நாள், அதாவது சூரசம்ஹாரம் அன்று கூட நீங்கள் விரத முறைகளை கடைபிடிக்கலாம். ஒரு நாள் விரதம் கடைபிடித்தாலும் நீங்கள் என்னென்ன விரத முறைகளை கடைபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா மிளகு விரதம், இளநீர் மட்டும் பருகி விரதம் இருக்கும் முறை, அதுக்கப்புறம் பால் பழம் விரதம், எதுவுமே சாப்பிடாமல் தண்ணீர் மட்டுமே பருகி விரதம் இருப்பது, இது போன்ற அவரவர்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீங்கள் விரத முறைகளாக இருக்கலாம். கட்டாயம் பார்த்தீங்கன்னா இந்த பதிவின் மூலம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. மகா கந்த சஷ்டி விரதத்தின் போது எப்படி விரதம் இருக்கணும், எந்தெந்த முறைகளில் இருக்கணும், நாள் நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. முருகப்பெருமானுடைய பெருமைகளையும் நீங்கள் ஆறுபடை வீடுகளுடைய அம்சங்களையும் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மாம் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.